ஹரே கிருஷ்ணா. பரம ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். Srimad Bhagatham தசமஸ்கந்தம் 10வது ஸ்கந்தத்துல அக்ரூரர் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மறுநாள் காலையில பிருந்தாவனம் போறாவும் முரசு கொட்டி கிருஷ்ண பலராம் ஆயர்களோட மதுரா போறது பற்றி தெரிவிக்கப்படுது. தனுர் யஜ்ஞம், அதுபோக மதுராவின் அழகு இதுகளை பார்க்கறதுக்கு வர சொல்லி மன்னன் அக்ரூரரை தன்னுடைய தேரை கொடுத்தே அனுப்பியிருக்கிறார். இந்த விஷயங்கள் ஊரெல்லாம் பரவுது. ஆயர்களும் இதுல பரிசுகளோட வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டது. அக்ரூரர் இன்னைக்கும் ராத்திரி தூக்கம் வராம இருக்கிறார். நம்ம இவ்வளவு விவரமா கம்சனுடைய சதி திட்டங்களை பத்தி எல்லாம் தெரிவிச்ச பிறகும் கிருஷ்ண பலராம் அதை பத்தி பெருசா ஒன்றும் எடுத்துக்கலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே தூங்காம கிடக்கிறார். அப்படியே விடிஞ்சு போச்சு. நந்தரும் அக்ரூரரை கூட்டிட்டு யமுனைக்கு குளிக்க போறார். ஆயர்கள் ராத்திரி பூரா சின்ன சின்ன குழுக்களாக உட்கார்ந்து வேலை பார்க்கறாங்க. அவங்க பால், தயிர், வெண்ணெய், நெய் இதுகளை நிறைய ராஜாவுக்கு பரிசளிக்கலாம் அப்படின்னு சொல்லி வண்டிகளை நிரப்புறாங்க. ஆயுதங்களையும் சுத்தம் பண்ணி வைக்கிறாங்க. எல்லாரும் ஒண்ணு போல செயல்படணும், எப்பவும் கிருஷ்ண பலராமோட சுற்றி நிக்கணும், இப்படியெல்லாம் திட்டமிடுறாங்க. கோபர்கள், கோபியர்கள் எல்லாருமே பொருட்களை சேகரிச்சாங்க. ரோகிணி, யசோதா இந்த ரெண்டு தாய்மார்களுடைய மனசு மட்டும் குழப்பத்திலே மூழ்கி கிடக்குது. கிருஷ்ண பலராம் 4 நாட்கள் வெளியே போயிட்டாங்கன்னா இந்த தாய்மார்களுக்கு அது 4 யுகங்களா தெரியுது. அப்படி யோசிக்கிறாங்க. நீலமணிக்கு எப்ப என்ன தேவை அப்படிங்கிறத யார் கவனிப்பாங்க? கூட போற தோழர்கள்ட்ட இதை பத்தி சொல்லலாம்னா ரோகிணி யசோதாவுக்கு அதுக்கு நேரமே பத்தல. நந்தர்கிட்டையும் ஓயாம கவனப்படுத்தி பல விஷயங்களை சொன்னாங்க அந்த வாத்சல்ய தேவிகள் 2 பேரும். மதுரா பெரிய நகரம், பரபரப்பான ஊரு. நம்ம குழந்தைங்கள்லாம் குறும்புக்காரங்க, விளையாட்டாவே இருப்பாங்க. நகர மக்கள் மனநிலை நமக்கு ஒத்து வராது. கம்சனுடைய சட்டத்திட்டங்கள், சிப்பந்திகள், நகர பாதுகாவலர்கள், இப்படி பல சந்தேகங்களை அந்த தாய்மாரை வந்து வாட்டுது. ஆனா சிறுவர்களோ போய்தான் ஆகணும், நந்தராய உஷாரா இருக்க சொல்லணும், பகவான் ஹரிதான் காப்பாத்தணும், இப்படி கோபியர்கள்லாம் பேசிக்கிறாங்க.
எல்லோருடையதையும் விட கோபியருக்கு தான் அதிக வருத்தம். ஒன்று கூடுனாங்க. அவங்களுடைய இதயம் நேரம் ஆக ஆக வெடிச்சிரும் போல ஆயிடுச்சு. புவனசுந்தரனான நம்முடைய நீலமணி நகரத்துக்கு போயிட்டா அங்குள்ள நகர குமரி பெண்கள் அவங்கெல்லாம் கெட்டிக்காரங்க, நம் கண்ணனை விட்டு வைப்பாங்களா? நாமெல்லாம் கிராமத்தவர்கள். அவங்க கண்ணன் மனசு வந்து அவங்களால ஏதாவது ஆகுமோ அப்படின்லாம் யோசிக்கிறாங்க. நமக்கெல்லாம் அலங்கரிக்கவோ உடுத்தவோ கூட சரியா தெரியாது, பேச பழக தெரியாது. கண்ணன் ஒருவேளை அங்க போயிட்டு நம்ம மறந்துட்டா என்ன பண்றது, இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அக்ரூரர்கிட்ட நந்தராய், நாங்கெல்லாம் வண்டிகளோட முன்னாடி போயிட்டு இருக்கிறோம், நீங்க கிருஷ்ண பலராம் கூட பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்றார். அக்ரூரர் வந்து சரி நான் அப்படியே பின்னாடி வரேன், யமுனையில வர்ற போது யமுனையில வந்து பிரஜ எல்லையில பகல் ஸ்நானம் சந்தியாலாம் நான் பண்ண வேண்டியிருக்கு, ஆத்துல அதை பண்ணிட்டு தான் நானும் வருவேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப கண்ணனுடைய தோழர்கள் கண்ணன்ட்ட கையை காட்டி பாத்தியா நாங்கெல்லாம் முன்னாடியே போறோம் அப்படின்னு சொல்லி ஆர்வத்தோட எடக்கு பண்றாங்க. அதுபடி ஆயர் சிறுவர்கள் பரிசு பொருட்களோட முன்னாடி போறாங்க. பிரஜபூமியில வந்து பிருந்தாவனத்துல இந்த கிருஷ்ணர் லீலைகள் வந்து 11 வயது 6 மாதம் 5 நாட்கள் அங்க இருக்கிறார். அதுக்கப்புறம் தான் அண்ணனோட பங்குனி மாசத்துல கிருஷ்ணபட்ச திரையோதசி அன்னைக்கு அமிர்த யோகம் புதன் லக்னாதிபதியா சஞ்சரிக்கிற சமயம் மங்கள காரியங்களை செய்துட்டு மதுரா போறாங்க. தாய் யசோதா தேவி இடது பக்கம் சந்தனம் பூசிய மாயிலை கும்பங்களை வச்சிருக்கிறா. வலது பக்கமா புகையில்லாத அக்னி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. சுமங்கலி பெண்கள் கண்ணாடிகளோட முன்னாடி வந்து நிக்கிறாங்க. சாண்டில்ய முனிவர் வேத கோஷத்தோட வெள்ளை பூக்கள், அருகம்புல், அட்சதை இதுகளெல்லாம் கையில கொடுக்கிறார் கண்ணன் கையில. நெய், பால், தேன், கன்றுடனான பசு, வெள்ளை நிற பசு இதுகளையெல்லாம் தரிசிச்சுட்டு புறப்படணும் அப்படின்னு ஏற்பாடு. அப்போ கண்ணையா வந்து குரு அந்தணர்களை வணங்குறார். வேத கோஷம் ஒலிக்குது, சங்கொலி வருது, சங்கு ஊதுறாங்க, மங்கள இசை இதுகளோட வலது கால முதல்ல வச்சு இடது மூக்குல காற்றை இழுத்து அந்த துவாரத்தை விரலால அடைச்சிட்டு வலது முக்கால அந்த காற்றை வெளியே அனுப்பணும். பிறகு முற்றத்துக்கு வந்தார். வாயில்ல வந்து மாயில தோரணங்கள் இருக்கு. குலை தாங்கிய வாழை மரங்கள் அங்க கட்டப்பட்டு இருக்கு. இடம் வலது பக்கமா, அதாவது இடது பக்கத்திலிருந்து வலது பக்கமா போய் கண்ணனை வந்து அம்மா யசோதா இதயத்தோட சேர்த்து அணைக்கிறா. பிறகு கண்ணனோட வந்து அது பலராம்கிட்ட வந்து அனுப்பி வைக்கிறார். பலராம் வந்து கண்ணனோட வந்து பலராம் தேர்ல உட்கார்ந்துருக்கிறார், அங்க வந்து அனுப்பி வைக்கிறார். கோப சிறுமிகள் பித்து பிடிச்ச மாதிரி ஆயிட்டாங்க. அவங்க குதிரைகள், ரத சக்கரங்கள் இதுகளோட ஒட்டிக்கிட்டு நிக்கிறாங்க. கண்ணன் அவங்க கிட்ட, உங்களை விட்டு நான் தனியா ஒரு நாளும் இருக்க முடியாது, உங்களுடைய மாசற்ற அன்பின் மீது நம்பிக்கையோட இருங்க, நான் எப்பவும் உங்க கூட இருக்கிறவன் தான், மதுராவில இருந்து சீக்கிரமே தூதன் மூலமா செய்தி அனுப்புவேன் அப்படிங்கிறார். பல கோபியர்கள் மயக்கமாயிட்டாங்க. ரதத்துக்கு பின்னாடி ஒரு சிலர் ஓடி வராங்க, பூமியில விழுறாங்க. ரதத்தின் கொடி கண்ணுல இருந்து மறையிற வரைக்கும் கண் இமைக்காம சிலைகளாக அங்கே அப்படியே நிக்கிறாங்க. புழுதியெல்லாம் அந்த குதிரைகள் குதிரை போற போது புழுதி பறக்குமே, அது நிக்கிற வரைக்கும் இவங்க பார்த்துட்டு அதோ போயாச்சு, கண்ணன் போயாச்சு அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. மண்ணும் புழுதியும் நிறைஞ்சி தண்ணியில இருந்து பிடுங்கி இருக்கப்பட்ட தாமரைப்பூ எப்படி வாடி கிடக்குமோ அப்படி வாடிட்டாங்க. மூர்ச்சை அடைந்த அந்த குமரிகளை தாய்மார்கள் எப்படியோ தோல்ல சாய்த்தோ மடியில கிடத்தியோ வீட்டுக்கு திரும்ப அழைச்சிட்டு போறாங்க. அன்னைக்கு வந்து அங்க பிருந்தாவனத்துல ஒரு துக்க நாள் மாதிரி இருந்தது. பசுக்கள், கன்றுகள், பறவைகள் இதுகள் முதற்கொண்டு எறும்புகள் வரைக்கும் ஒரு தண்ணீர் கூட தொடாம விரதமா இருக்கிறாங்க. அடுத்து கம்சனால அனுப்பப்பட்ட அக்ரூரர் மதுராவுக்கு திரும்புறார். கேசி திரும்பல. கம்சன் இதை பற்றி அக்ரூரர்கிட்ட கேட்கிறான். அக்ரூரர் வந்து, நான் ஏகாதசி அன்னைக்கு விரதத்துக்கு போனேன், காத்தாலே புறப்பட்டா கூட மனநிலை கொஞ்சம் சரியில்லாம இருந்ததுனால சாயந்தரம் ஆயிடுச்சு, அப்பதான் போய் சேர்ந்தேன். கேசியை பத்தி நான் எதையுமே கேட்கல, நான் கேள்விப்படவும் இல்லை அப்படின்னு சொல்றார் அக்ரூரர். கேசி உண்மையிலே சூரிய உதயத்துக்கு முன்னாடியே போயிருக்கிறான். கேசி விருந்தாவனத்துல மற்ற அசுரர்களுக்கு நேர்ந்த கதிதான் அவனுக்கும் ஏற்பட்டிருக்கு. இது வந்து வெளியே அந்த செய்தி வருது. ஆயர்கள் வந்து ஊருக்கு வெளியே ஒரு பெரிய பள்ளத்தை தோண்டி அதுல அவனை விறகுகளோட சேர்த்து போட்டு எரிச்சாங்க. இந்த தகவலை பூரா கம்சனுக்கு பின்னாடி கொடுக்குறாங்க, ஒற்றர்கள் கொடுக்குறாங்க. ஆனா அக்ரூரர் வந்து பிந்தி தான் வாரார். முதல்ல நந்த மகாராஜா அந்த ஆயர்கள்லாம் வந்து மதுராவில தங்குறாங்க. அதுக்கப்புறம் தான் அக்ரூரர் வாரார். அது வரைக்கும் கூட கம்சனால தாங்கி இருக்க முடியல. என்னாச்சு இந்த அக்ரூரர், எங்க போனாரு, ஏன் இன்னும் வரல, என்ன நடந்தது, இப்படி பரபரப்பா இருக்கிறான் கம்சன். மாலைக்குள்ள திரும்பி இருக்கலாமே, ஏன் இவ்வளவு தாமதமாகுது அப்படின்னு கேக்குறான். கம்சனுடைய ஆவலுக்கு ஏற்ப எதுவுமே நடக்காது. ஒற்றர்கள் மறுபடி மறுபடி அக்ரூரர் தேரோட திரும்பின அடையாளமே இல்லை, இதையே இந்த தகவலை தான் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஒருவேளை அக்ரூரர் உண்மையெல்லாம் அங்க சொல்லி தேரோட ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு மொத்தமா ஓடிட்டாங்களோ அப்படின்னு நினைச்சு பாக்குறான். வசுதேவருக்கு சகோதர உறவு அக்ரூரர், இவரை அனுப்புனது தப்புதானோ இப்படிலாம் யோசிக்கிறான். நமக்கு இந்த ஆள் துரோகம் பண்ணியிருந்தா அக்ரூரர் குடும்பத்தையும் வசுதேவர் குடும்பத்தையும் மொத்தமா கொன்றணும் அப்படின்னு சொல்லி கற்பனை பண்ணிட்டு இருக்கான். இப்போ ஆயர்களுடைய காணிக்கை வந்து பால், தயிர், வெண்ணெய், நெய். அதனால அதுகளையெல்லாம் தயார் செய்ய ஓரிரு நாட்கள் ஆகலாம், அதுதான் தாமதத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லி தனக்கு தானாவே பேசிக்கிட்டான். நடுப்பகலுக்கு பிறகு தூரத்துல தூசி படலம் தெரியுது. ஆயர்கள் பெரும் எண்ணிக்கையில காணிக்கையோட வாராங்க. இந்த செய்தி கம்சனுக்கு கிடைக்குது. நந்தராய் ஆயர்களோட வந்தாச்சு. ஒரு மாந்தோப்புல வண்டிகளெல்லாம் அவிழ்த்து விட்டாங்க. ராமகிருஷ்ணரை எதிர்பார்த்து காத்து இருக்கிறாங்க. அவங்க வரவும் எல்லாருமா சாப்பிடுவோம் அப்படின்னு ஒரு திட்டம். இந்த செய்தியும் கம்சனுக்கு வந்தது. அதை கேட்டு அவனுக்கு எரிச்சல், கஷ்டப்பட்டு அதை அடக்கிக்கிட்டான். இந்த அக்ரூரர் சீக்கிரம் வர வேண்டாமா, சீக்கிரம் வந்தா ஒரு வேலை முடிஞ்ச மாதிரி அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கிறான். மதுரா நகர் பூராவும் கிருஷ்ண பலராம் வரப்போற செய்தி மக்கள்கிட்ட உற்சாகத்தை கொடுத்தது. தெருக்கள் அலங்காரமாக இருக்குது. அப்போ அக்ரூரர் வெறும் தேரோட தான் வந்தார். ராமகிருஷ்ணரை இறக்கி விட்டுட்டு வந்திருந்தார். அவர் பிருந்தாவனத்திலிருந்து ரதத்தை கொண்டு வர்ற போது பிரஜ சிறுமிகளுடைய அழுகை மயங்கி போனது. இந்த துயர்கள் எல்லாம் அவரால் பொறுக்க முடியாததா இருந்துச்சு. எப்படியோ சிரமப்பட்டு ரதத்தை வெளியே கொண்டு வந்தார். கம்சன் எத்தனையோ அசுரர்களை இங்க அனுப்பி இருக்கிறான். அத்தகைய ஒரு முரட்டு அசுரன்ட்ட நான் வேலை பார்க்கிறேன். இருந்தாலும் என்னை நம்பி கிருஷ்ண பலராம மற்றும் ஆயர்களை திரட்டிக்கிட்டு நந்தர் வந்தது ஒரு பெரிய அதிசயம்தான் இப்படின்னு நினைக்கிறார். பிருந்தாவனத்துல எல்லாமாக இருந்தவனை மொத்தமா எங்களோட அனுப்பி வச்சுட்டாங்க. இது எவ்வளவு எளிமையான சாதுத்தன்மை. சிறுமியர்கள் மட்டும் அக்ரூரரை குரூரன், அதாவது கொடுமைக்காரனாக பேசிக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய இதய நிதிய அக்ரூரர் வந்து அபகரிச்சிட்டார். அதனால அக்ரூருங்கிற பேரு அந்த ஆளுக்கு பொருந்தாது அப்படின்லாம் பேசிக்கிட்டாங்க. இத்தனை சாதுக்களை, மென்மையான சிறுவர்களை யமன்கிட்ட அழைச்சிட்டு போறேனே அப்படின்னு சொல்லி அக்ரூருக்கும் ஒரு வருத்தம் இருந்தது. சிறுமியர்கள் தடுத்ததுனால ரதம் வந்து கிளம்புறதுக்கு கொஞ்சம் தாமதமாச்சு. பிருந்தாவன எல்லையை தாண்டதுக்கே மத்தியானம் ஆயிருச்சு. அப்போ ரதத்துல கண்ணன் கண்களை மூடி ஏதோ ஒரு தியானத்துல இருந்த மாதிரி இருக்க பலராமன் முழிச்சு இருந்தார். அவர்கிட்ட அக்ரூரர் சொல்றார், நீங்க ரெண்டு பேரும் ரதத்துல இருங்க, பக்கத்துல மர நிழல் இல்லை, அதனாலதான் ரதத்துல இந்த வெயில்ல இருக்க வேண்டியிருக்கு. நான் அந்த காளிந்தி நதியில போயிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு சந்தியா பண்ணி ஒரு சின்ன தியானத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு போறார்.
ஆடைகளை கரையில வச்சுட்டு ஆத்துல குளிச்சுட்டு மந்திரம் சொல்லிக்கிட்டு இருந்தார், காயத்ரி சொல்லிட்டு இருக்கிறார். அப்போ கிருஷ்ணன் திடீர்னு கண்ணை திறந்து பார்த்துட்டு அண்ணன்ட்ட, என்ன வண்டி சும்மா நிக்குது, சித்தப்பா எங்க அப்படின்னு கேக்குறார். அப்போ ஜாடையா தான் கேட்டார். பலராமனும் அப்படி கண்ணை காட்டி அங்க பாரு காயத்ரி பண்ணிட்டு இருக்காருன்னு சைகை பண்றார். உடனே கிருஷ்ணர் ஒன்னும் தெரியாத மாதிரி, அதென்ன தண்ணிக்குள்ள என்னத்த ஓதிக்கிட்டு இருக்கிறாரு இந்த நேரத்துல அப்படின்னு சொல்லி கேட்க, காயத்ரி ஜபிக்கிறார் அப்படின்னு பலராம சொல்றான். அப்போ கண்ணன் இதெல்லாம் இப்ப தேவையா அப்படின்னு சொல்லி எடக்கு பண்றார். பலராம் சொல்றார், நீ சிறுவன், பெரியவங்களை எப்படிலாம் கேலி பண்ணாத அப்படின்னு சொல்லி அதட்டுறார். அப்போ அங்கிருந்து என்ன தியானம் பண்றாருனதும், அவர் காயத்ரியில வைகுண்ட நாராயணர் வைகுண்டத்தை ஏதாவது தியானிப்பார் அப்படின்னு பலராம் சொல்ல, பிருந்தாவனத்துல இருந்து வைகுண்டத்தை தியானிக்கிறாரா, ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு சொல்லி திரும்பவும் கிண்டல் பண்றாரு கிருஷ்ணர். இப்போ அக்ரூரர் நீருக்குள்ள மூழ்க தொடங்குறார். உள்ள மூழ்கியாச்சுன்னா தண்ணிக்குள்ள கிருஷ்ண பலராமரை பார்க்கிறார். அவரை பார்த்துட்டு, இந்த பசங்க ரொம்ப பொல்லாத பசங்க, அவங்களுக்கும் குளிக்கிற ஆசை வந்துருச்சு போல, எனக்கு தெரியாமலேயே என் பின்னாலேயே வந்திருக்கிறாங்க, தண்ணிக்குள்ளேயே மூழ்கி உள்ள போய் மறைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறார். அப்போ ரதம் வெளியே தனியா நின்னதுன்னா அது பாட்டுக்கு குதிரை எங்கேயாவது கொண்டு போயிடக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வெளியே எட்டி பார்த்தா ரதத்துல கிருஷ்ண பலராம் ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க. அதிர்ச்சியில திரும்ப தண்ணிக்குள்ள மூழ்கி பார்க்க அக்ரூரர் அதே கிருஷ்ண பலராம தண்ணிக்குள்ளேயும் பார்க்கிறார். இந்த அற்புத தரிசனத்தை பிருந்தாவன கிருஷ்ணன் அக்ரூரருக்கு காட்டியபடி என்ன சொல்றாருன்னா, நான் பிருந்தாவனத்தை விட்டு எப்பவும் வெளியே போறது கிடையாது. பகவான் ஹரி என்னுடைய தோற்றத்துல மேற்கொண்டு விஷயங்களை நடத்துவார். நான் இங்க நித்தியமா வாசம் செய்யறேன், இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. தனது ஆராதனைக்குரிய இறைவனை தரிசித்த அக்ரூரர் ரதத்துல வந்து அமரவும், ரதத்துல இருந்த லீலாமயன் சிரித்தபடி, என்ன தந்தையே, உங்க முகம் ஏதோ ஒரு வியப்பான விஷயத்த பார்த்த மாதிரி தெரியுது, அப்படி என்ன வினோதமா பார்த்தீங்கன்னு கேக்குறாரு. அப்போ அக்ரூரர் சொல்றார், பூமியில வானத்துல தண்ணீர்ல என்னென்ன வினோதங்களை ஒருத்தர் நிகழ்த்துவாரோ அந்த வினோதனை நான் இப்ப நேருக்கு நேர் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி வணங்குறார். அதுக்கப்புறம் ரதம் வந்து மதுரை நோக்கி போக ஆரம்பிக்குது. கம்சன் மரண பயத்தோட நகரத்தை பார்வையிட போறான். தெருக்கள் கிருஷ்ண பலராம் வருகைக்காக தோரணங்களோட அலங்கரிக்கப்பட்டதை பார்த்து தன்னுடைய தனுர் யஜ்ஞத்துக்காக நகரம் அலங்கரிக்கப்பட்டதாக நினைச்சுக்கிறார். ஆனா உண்மையிலே மதுராபதி இங்க வரப்போறார் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் வந்து அலங்காரப்படுத்தப்படுது. கொடிக்கம்பங்கள் எல்லாம் புதிய கொடிகள் பறக்குது. மஞ்சளாலும் வண்ண கொடிகளாலும் கோலங்கள் போடப்பட்டிருந்தது. ஆங்காங்கே மாவிலை தோரணங்கள், வாழை மரம், கும்பங்கள் இதெல்லாம் இருக்கு. ஊர் மக்கள் ராமகிருஷ்ணனை பூஜித்து காணிக்க தரணும்னு தயாரா இருக்கிறாங்க. மக்கள்கிட்ட கம்சங்கிட்ட பயமும் உண்டு. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் தைரியம் வந்திருக்கு. கிருஷ்ண பலராமுக்கு வாய் வரவேற்பு கொடுக்கணும். அப்படி ஒருவேளை கம்சன் இதெல்லாம் தேவையில்லாததுன்னு நம்மளை சத்தம் போட்டாச்சுன்னா பதிலுக்கு அவங்க ஒரு பதில் வச்சிருக்கிறாங்க. உன்னுடைய சகோதரருடைய பிள்ளை தானே அவங்க, உங்க சொந்த தேரை அனுப்பி கூப்பிட்டு இருக்கீங்க, அதனால நீங்களே மதிக்கிற போது நாங்க எப்படி வரவேற்காம இருக்க முடியும், இப்படி பேசலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆங்காங்கே தங்க குடங்கள்ல தண்ணீர், பழக்கூடைகள், இது அந்த விநியோகம் பண்றதுக்கு சேவகர்கள் இப்படிலாம் கூட்டம் கூட்டமா இருக்காங்க. அரங்கசாலையில கிழக்கு பக்கமா உயரமான மேடை அமைக்கப்பட்டிருக்கு. அதுல குஞ்சங்களோட திரை தொங்குது. கம்சன் இதையெல்லாம் சுற்றி வந்து பார்க்கிறான். ஹரே கிருஷ்ணா.